அன்பார்ந்த நண்பர்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது நாட்டிலே நடந்த ஒரு துன்பச் சம்பவம் சற்றேறத்தாழ 40 ஆண்டுகளுக்கு மேல முன்னால் நடந்த நிகழ்ச்சி. அது மத்திய பிரதேசத்தின் போபால் நகரத்திலே 1969ஆம் ஆண்டிலே துவங்கப்பட்ட கார்பைடு தொழிற்சாலையாக உருவாக்கப்பட்ட ஒரு கார்பரேட் கம்பனம் இந்தியாவின் பங்கு 50% குறைவாகவும் அந்நிய பங்கு 50% அதிகமாகவும் இருந்த அந்த அமைப்பானது 69ஆம் ஆண்டிலே துவங்கி 15 ஆண்டு காலத்துக்கு முன்பு 1984ஆம் ஆண்டிலே ஒரு நள்ளிரவிலே விஷவாயுவை வெளியிட்டு நகரத்தை நிர்மூலமாக்கியது. அந்த நேரத்தில் 5000க்கும் அதிகமானவர்கள் இறந்துபட்ட கொடுமை நிகழ்ந்தது. அது மட்டுமல்ல, அந்த நாள் நிகழ்ந்த பின்விளைவுகள், அந்த விஷ தாக்குதலினால் ஏற்பட்ட பலவீனம் மனித மூளை உலகிற்கு லட்சக்கணக்கானவர்களை சீரழித்து சின்னாபின்னப்படுத்தி மூளைச்சிதறலும் கைகால இயக்கம் இல்லாமலும் பல்வேறு வகையான வேதனைகளை காட்டியது. அது மிக மோசமான சம்பவமாகும். அவ்வளவு ஒரு மோசமான சம்பவம், மிக கடுமையான குற்றம். அதை மீட்பதற்கு இன்றைக்கு தான் நடந்திருக்கிறது. 40 ஆண்டு காலம் அதற்காக அங்கு இருக்கிற மக்கள் போராடி, அரசாங்கம், நீதிமன்றம் படிப்படியாக தொடர்ந்து போராடி வந்து இப்போதுதான் அந்த கழிவுகளை ஏறத்தாழ 3000 சில்லறை டன் கழிவுகளை அகற்றியிருக்கிறார்கள் என்பது இப்போது கிடைத்த செய்தியாக இருக்கிறது. இதிலே பல வாஸ்து சாஸ்திரத்தினுடைய பல உண்மைகளை இது விளக்குவதற்கு இந்த நிகழ்வு பொருத்தமாக இருக்கும் என்பதால் நான் உங்களுக்கு இது கூறுகிறேன். முதலாவதாக, அந்த அமைப்பானது கிழக்கிலே வளைவாக, மேற்கிலே வளர்ச்சியாக, தென்மேற்கிலே வழியமைந்து வடக்கிலே மேடாக இருந்த ஒரு அமைப்பு, இட அமைப்பாகும். அதனுடைய விளைவு, தென்மேற்கிலே இருப்பது வழி இருக்குமானால் எப்போதும் விபத்தை தரும், வீழ்ச்சியை தரும், இழப்பை தரும் என்பது சாஸ்திர விதியாகும். அதுதான் அந்த நிகழ்ச்சியிலே 15 ஆண்டு காலத்துக்கு பிறகு பல்லாயிரக்கணக்கான பணியாற்றிய அந்த நிறுவனம் ஒரே நாளில் வீணாய் போய்விட்டது. தன்னை மட்டுமல்லாமல் அந்த நகரத்தையும் அழித்து விட்டது என்று சொன்னால் அது மிகையல்ல. அது ஏற்கனவே நடந்த பல்வேறு நிகழ்வுகளிலே வெளிப்பட்டிருக்கிறது. தற்போதும் கூட நமது தமிழகத்தின் தலைநகரிலே நடந்த ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனத்திலே நடந்த ஒரு மோசமான சம்பவம், மக்களையும் அதிர்ச்சிக்கு ஆளாக்கிய சம்பவம், அரசியல்வாதிகளை அலறச் செய்த சம்பவம், அதிகாரிகளுக்கு துயர் கொடுத்த சம்பவம், மிக மோசமான சம்பவம் நடந்தது. அந்த பெரிய அமைப்பிலும் கூட இது போன்று தென்மேற்கு திறப்பு தான் அத்தனை வேதனைகளுக்கு காரணம் என்று சொன்னால் அது மிகையல்ல. அது போலவே இன்னொரு செய்தி அங்கே சொல்லியாக வேண்டும். அவ்வளவு கடுமையான நிகழ்வுக்கு நம்மிலே பல பேர் பல நேரங்களிலே சொல்வது உண்டு. அரசாங்கத்தின் கோழி அரசாங்க கோழி முட்டையிட்டால் அம்மிக்கல்லும் உடைந்து போகும் என்பார்கள். கார்பரேட் கம்பெனி கருதி பார்த்தால் கருங்கல்லும் கசிந்து போகும் என்று சொல்வார்கள். இவற்றையெல்லாம் பொய் என்பதை உணர்த்திய இந்த சம்பவம் தான் இந்த போபால் விஷவாயு சம்பவம் என்று சொன்னால், அரசாங்கம் கார்ப்பரேட் அத்தனையும் சேர்ந்து வீணாய் போனது, அத்தனையும் மக்களால் மக்கள் எதிர்ப்பால் மூடப்பட்டது என்பதும் உங்களுக்கு ஒரு உணர்த்துகின்ற கருமை. எனவே வாஸ்துபதிக்கு நிகராக அரசும் கார்ப்பரேஷனும் கிடையாது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். இந்த அழிவை பொறுத்தவரை இவ்வளவு நீண்ட காலம் அழிவதற்கு காரணமாக இருப்பது நாம் நம்ம நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற இந்த சீமைக்கருவேல முல்லை அழிக்க இயலாமல் என்றைக்கோ யாரோ கொண்டு வந்து போட்டதை அது நல்லது என்று நம்பி நாம் வளர்த்தியதை இன்றைக்கு அழிக்க முடியாமல் நீதிமன்றம், அரசாங்கம், உள்ளாட்சி அமைப்புகள் அனைத்தும் சேர்ந்து போராடியும் கூட இன்னும் பாதியாக நிற்பதிலிருந்து ஒரு கெடுதலை விதைப்பது சுலபம், கெடுதலை மீளுவது கஷ்டம் என்பதை சுட்டிக்காட்டுவதாக நீங்கள் எல்லாம் எடுத்துக் கொள்ளலாம். அது எல்லோருக்கும் எல்லா நிகழ்வுகளும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு உண்மை என்று சொன்னால் அது மிகையல்ல. அது போலவே இன்னொரு செய்தியும் கூட நாம் இதை சொல்லியாக வேண்டும். கோவையிலே கூட சமீப காலத்தில் 2 ஆண்டுகளுக்கு முன்னாலே சற்றேறத்தாழ இது போன்ற அமைப்புடைய ஒரு காவல்துறையின் அலுவலகத்திலே, காவல் உதவி உச்ச நிலை அலுவலகத்திலே தென்மேற்கிலே திறப்பிருந்து அங்கே மிக கடூரமாக மிக நல்லவராக எல்லாம் கருதப்பட்ட உச்சநிலை அதிகாரத்தில் இருந்த ஒருவர் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டு தற்கொலைக்கு ஆளாகிக் கொண்டார். தன்னோடு உடன்படியாற்றியும் வேதனைக்கு ஆளாக்கினார். அது கூட இதற்கு ஒப்பான செய்திதான். அது குறித்து கூட நான் பேசிய போது அந்த துறையிலே அதே அலுவலகத்திலே பணியாற்றுகிற நண்பர்களிலே பேசிக் கொண்டிருந்த போது அங்கே அவர்கள் அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை திரும்ப திரும்ப சொன்னார்கள். நான் கேட்ட ஒரே கேள்வி, உங்களால் இதனை மாற்ற முடியாது என்பதை ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் அங்கே வளர்ந்திருக்கிற நச்சு மரங்களையாவது அகற்றி இருக்கலாம் அல்லவா என்று கேட்டபோது அவர்களிடத்தில் அதிலே பலனில்லை. எனவே இது எல்லோருக்கும் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இதனை ஆய்வு செய்து நச்சுக்களிலிருந்து கெடுதலிலிருந்து நம்ம நாமே காப்பாற்றிக் கொள்வதற்கு நாம் உறுதியாக வேண்டும், மனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எனவே இந்த மோசமான சம்பவம் நடத்திய பாடம் நம்ம எல்லோருக்கும் நல்லதாக இருக்கட்டும். இனியேனும் இது போன்ற கெடுதல் இல்லாமல் இருப்பதற்கு அரசாங்கமாக இருக்கட்டும், கார்பரேஷன் நிறுவனம் இப்போதை கூட எடுத்து பாருங்கள். விருதுநகர் சிவகாசி பகுதியிலே மாதம் ஒரு முறையாவது, பழைய காலத்திலே மாதம் மும்மாறி மழை பெய்ததா என்று கேட்பார்களே, அதுபோல மாதம் ஒரு பட்டாசு விபத்து தொழிற்சாலை விபத்தாவது பார்க்கின்றோம். அரசாங்கம் கூட அங்கே விபத்திலே இறப்பவர்களுடைய குழந்தைகளை பாதுகாக்கிறோம் என்று சொன்னார்களே தவிர விபத்தை தடுக்கிறோம் என்று சொல்ல முடியவில்லை. தீயணைப்புத்துறையோ ரெவன்யூ துறையோ மற்ற காவல்துறையோ இவருடைய சட்டத்திட்டங்களோ அந்த விபத்தை தடுக்க முடியவில்லை. நிச்சயமாக வாஸ்து சாஸ்திரப்படி அமைக்கப்பட்டால் அது போன்ற துயரங்கள் நடக்காது என்பதை கூட இந்த நேரத்தில் நாம் உறுதிபட சொல்ல கொள்ள வேண்டும். அதையும் எல்லோரும் கவனத்தில் எடுத்துக்கொள்வார்கள், அது நாட்டுக்கு நல்லதாக இருக்கும் என்று சொல்லுகிறேன். எனவே இவற்றையெல்லாம் பாடமாக எடுத்து இதில் நடந்த நிகழ்வுகளை பாடமாக கொண்டு இனியே இது போன்ற தவறுகள் நடக்காமல் இருப்பதற்கு சாஸ்திரத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், சாஸ்திரத்தை பயன்படுத்துங்கள், சாஸ்திரம் மக்களை சாஸ்வதமாக வாழ வைக்கும் என்று கூறி விடுகின்றேன். நன்றி, வணக்கம்.